ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது சித்திரை மாதம் செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சதுர்தசி அதிகாலை நான்கு மணி இருபது நிமிடம் வரை உள்ளது. பிறகு பௌர்ணமி. நட்சத்திரம் சித்திரை இரவு பதினோரு மணி வரை உள்ளது. பிறகு சுவாதி நட்சத்திரம். யோகம் ஹர்ஷணம் அதிகாலை நான்கு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு வஜ்ரயோகம். கரணம் வனிசை அதிகாலை நான்கு மணி இருபது நிமிடம் வரை உள்ளது. பின்பு பத்திரை கரணம் மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் வரை உள்ளது. பிறகு பவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் அவிட்டம் சதயம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீ ஹரிச்சக்ரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.